சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இன்னைக்கெல்லாம் நேற்றைய தினம் வரை ஆண்டாள் பாசுரத்தில் எல்லாரும் ஐஸ்வர்யத்தோட இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணாங்க. ஐஸ்வர்யம்னா என்ன அப்படின்னா, பசிச்சா சாப்பாடு இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒரு 1 ஹவர் இருக்குது சார், இப்போ சாப்பாடு இல்லை, கொஞ்சம் சமைச்சு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னா அது ஒரு தரித்திரம் தான் பேர். அது ஐஸ்வர்ய குறைவு, மகாலட்சுமி கடாட்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு பேர். அது மாதிரி எது தேவையோ அந்த தேவைக்கேற்ப எது குறையிறதோ அது கம்மிங்கிற. கண் பார்வை ஒருத்தருக்கு குறையிறது அப்படின்னு சொன்னால் அது ஐஸ்வர்யம் கம்மியாக இருக்குது. ஆரோக்கியம் குறையிறது அப்படின்னு சொன்னால் ஐஸ்வர்யம் கம்மியாக இருக்குது. புத்தி சரியா இல்லை, அவன் புத்தி சார் படித்தா ரொம்ப மறந்து போயிடுறான் சார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி சொன்னால் அது பேரும் ஐஸ்வர்யம் இல்லை. இப்படி அதனால தான் எல்லாரும் இது போல இருந்து ஐஸ்வர்யத்தை பெற வேண்டும்னு ஆண்டாளே பெருமாளை பார்த்து பிரார்த்தனை பண்ணுறா. யார் ஆண்டாள் அப்படின்னா ஐஸ்வர்யம் கொடுக்குறவளே அவ தான். லக்ஷ்மீம் க்ஷீர சமுத்திர ராஜதனஜாம் ஸ்ரீரங்க தாமேஸ்வரீம் தாசீபூத சமஸ்த தேவ வனிதாம் லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன் மந்த கடாட்ச லப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம். சதுர்முகனான பிரம்மா பரமேஸ்வரன் இவெல்லாம் மந்த கடாட்சத்துக்காக வெயிட் பண்றாள். மந்த கடாட்சம்னா கண்ணை திறந்தும் திறக்காம அந்த தூங்கி எழுந்தோன்னு இருக்க பாருங்க, என்னப்பா தூங்கி எழுந்து வந்தியான்னு கேட்குறோமே, அது மாதிரி தூங்கி எழுந்து வந்தால் ஒருவனுடைய கண் எப்படி இருக்குமோ அது போல கண் ஒரு தடவையாவது லக்ஷ்மியினுடைய கடாட்சம் நம்ம மேலே விழாதா அப்படின்னு இருக்காங்க. அந்த அப்படி விழுந்தா என்ன ஆகும் அப்படின்னா, தாசீபூத சமஸ்த தேவ வனிதாம் லோகைக தீபாங்கராம் ஸ்ரீமன் மந்த கடாட்ச லப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் திரைலோக்கிய குடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியாம். ஏ முகுந்த பிரியே, திரைலோக்கியத்துக்கு குடும்பினி நீ தானே அப்படிங்கிற. குடும்பினா அம்மான்னு அர்த்தம். அம்மா நீ தானே, அதனால இந்த ஐஸ்வர்யத்தை கொடு அப்படிங்கிறா. இது மாதிரி ஆரோக்கியம், பணம், சௌக்கியம், சந்தோஷம் இதெல்லாம் தாயார் கொடுக்கணும்னு நேற்றைய தினம் வரை எல்லா பாசுரத்துலேயும் நிறையா மழை பெய்யணும், நிறையா பால் கறக்கணும், நிறைய விவசாயம் நடக்கணும், எல்லாரும் சுத்த மனசோடு இருக்கணும், இப்படிலாம் பிரார்த்தனை பண்ணுறா. அதெல்லாம் வந்துட்டா ஒரு திமிரு வந்துருமா இந்த பக்தர்களுக்கு, இந்த ஜனங்களுக்கு. எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லாம் நம்மள்ட்ட இருக்கே அப்படிங்கிற ஒரு ஆணவம் கர்வம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறா. அப்படி இருந்து என்ன அப்படின்னா, அப்படி இருந்தால் இதெல்லாம் நாம் சொந்தமாக சம்பாதிச்சது அப்படிங்கிற எண்ணம் வந்துடுமா. மாகுரு தன ஜன யௌவன கர்வம் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஆதிசங்கரர் சொல்கிறாரு, எப்பவுமே இருக்கக்கூடாது. எனக்கு இது இருக்கு, மா குரு தன எனக்கு பணம் இருக்கே அப்படின்னு நினச்சி கர்வப்பட்டேன்னா அது நிரந்தரம் கிடையாதுங்கிற பணம் ஒரு நிமிஷத்தில் போயிடும். யௌவனம் இருக்குது, அழகு இருக்குது அப்படின்னு எவன் நினைக்கிறானோ, இளமை இருக்குன்னு யார் நினைக்கிறானோ அதுவும் காலடைவில் மறந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது தோல் சுருக்கம், அதே மாதிரி வயது முதிர்வு, இதெல்லாம் பார்க்கலாம். தன ஜன யௌவன கர்வம், மக்கள்லாம் இருக்காங்க, என்னை சுற்றி நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னு நினச்சோன்னா ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் எல்லாரும் விலகி போயிடுவோம். யாருமே சரியாக இருக்க மாட்டான். இதை வந்து யார் அப்படின்னா ஸ்நேகிதனும் அப்படி இருப்பான், கூட பிறந்தவனும் அது மாதிரி இருப்பான். கூட பிறந்தவனும் பணம் காசு பொருள் இதெல்லாம் இருந்தால் அவன் இருப்பான். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு இப்போ பார்க்க உன்கிட்ட பேச டைம் இல்லைன்னு சொல்லிடுவான். அது மாதிரி தான் மா குரு தன ஜன. அதனால எப்பவுமே கர்வங்கிறது கூடாது. அதாவது ஆட்டோ பின்னாடி எழுதி வைக்கிறா பாருங்க, பிரச்சனை இல்லை ஏன் அர்ச்சனை இல்லை அப்படிங்கிறா பாருங்க. பிரச்சனை இருந்தால் தான் ஒருத்தனுக்கு பகவான் வழிபடணும்னு தோணும். அப்படி இல்லை அப்படின்னா அவன் எல்லாமே நம்மால் வந்ததுங்கிற ஒரு எண்ணத்தினால அவன் இதெல்லாம் எதுக்கு சார், இதெல்லாம் தேவை, அப்போ தான் பிள்ளையார் தான் பரீட்சை எழுதுறாரான்னு கேட்பான், பகவான் தான் ஐஸ்வர்யம் கொடுத்ததா பேங்க் ஆஃபீஸரில் கொடுக்குறாருன்னு கேட்பான். இப்படிலாம் கேட்கணும்னு தோணும். இது என்ன அப்படின்னா, இப்படி இருந்து பகவானை வழிபடாமல் இருந்தால் என்னன்னா க்ஷணம் அப்படிங்கிற ஒரே க்ஷணம் புருவத்தை சுருக்கி அப்படி விரிக்கிறதுக்குள்ள பிரளயம் வந்து திருப்பி சுருட்டி ஆயிடுமா. இந்த அண்டசராசரம் முழுக்க மனிதர்கள், நான்கு கால் ஜீவன்கள், மரங்கள், செடி கொடி, காத்து, அக்னி, தீர்த்தம், இதெல்லாம் சுவாமி ஒரே க்ஷணத்துல புருவத்தை ஒரு மாதிரி இப்படி சுருக்கி திருப்பி விரிச்சாருன்னா பிரளயம் வந்து சுனாமி வந்து மொத்தம் வாஷ் அவுட் ஆயிடும். அதுக்கப்புறம் திருப்பி எல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்ற. அது மாதிரி இன்னைக்கு எழுத தூமனை மாடத்து நிறையா ரத்னங்கள்லாம் பதிச்ச ஒரு அழகான கட்டில படுத்துட்டு இருக்காளாம். இவ எப்படி இருக்குன்னா தூபம் கமழ சுத்திர இந்த ரூம் ஸ்ப்ரேன்னு சொல்றான் பாரு, அது மாதிரி அடிச்சுட்டு ஜம்முன்னு தூங்குற. இப்படி தூங்குனா அவனுக்கு எப்போ எங்கேருந்து எழுந்துக்கணும்னு தோணும். என்னன்னா கட்டிலுக்கு ரத்னங்கள் பதிச்சிருக்குன்னா அப்போ அவ எவ்வளவு ஐஸ்வர்யமா இருக்கணும். அப்படி ஐஸ்வர்யமா இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா, வா கோவிலுக்கு போகலான்னா ஒரு சோம்பேறித்தனம் வந்துடுவான். சோம்பேறித்தனத்தினால எப்படி இது இது இவ அவளை எழுப்புனா என்ன ஆகும் அப்படின்னா, முழிப்பு வந்து கூட எழுந்துக்காத மாதிரி இருப்பாள். முழிப்பு வந்து நிறைய பேர் பார்த்துங்க, தூங்கிட்டு இருக்கவன உடனே எழுப்பிட முடியும். தூங்கிட்டு எழுந்துட்டு நாம் இந்த படுக்கையிலேருந்து எழுந்துக்கவே கூடாதுங்கிறவனை எவ்வளவு சிரமப்படுத்தினாலும் எழுந்துக்க முடியாது. எழுப்புறவன் ரொம்ப டயர்டாக போயிடுவான். அது மாதிரி ஆகிடுமோனோ. அது மாதிரி இவ சொல்கிறா, அப்படி சௌக்கியத்தை உள்ள நீ எழுந்துக்கணும்னு சொல்லி அவன் அம்மாவை பார்த்து சொல்கிறா, உன் மகள் தான் ஊமையோ, ஊமையாயிட்டாளா ஒரு வேளை, இல்லை செவிடா அவளுக்கு, நான் சொல்கிறதெல்லாம் நல்லா கேட்கறதோனோ, இது மாதிரி ஐஸ்வர்யம் இருந்து பகவானை வழிபடாமல் இருந்தால் ஒரு க்ஷணத்தில் போயிடுமே அது.
அந்த க்ஷணத்துல போயிடுத்து அப்படின்னு சொன்னோன்னா அப்போ நீ போகிறது வேணா கண் கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம்னு சொல்கிறான் பாருங்க. கண்ணு கெட்டு போச்சு, இப்போ என்ன சார் அதுக்கு பண்ணலாம் அப்படின்னா வேஸ்ட்டு. கண்ணு நன்னா இருக்கும் பொழுது பகவானை வழிபட்டு வச்சுருந்தோன்னா சரியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அது பிரச்சனையாக வந்துரும்னு சொல்கிறான் பாருங்க. அது மாதிரி உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ, நீ அவள் செவிடா இருக்காளா, நீ கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுன்னு சொல்லி, அதுவும் நீ இந்த மாதிரி சமயத்தில் எழுந்துட்டு வந்து பகவானை திருநாமங்களை சொல்லி வழிபடுறது தானே ஒரு விசேஷம். அவர்கிட்ட துளசி கொடுக்கறது, அந்த தீர்த்தம் சாப்பிட்றது, அந்த ஷடாரி சாதிச்சுக்கிறது, பகவான் திருமேனி முழுக்க பார்க்கறது, இப்படி பண்ணால் இந்த ஐஸ்வர்யங்கள்லாம் நிலச்சி நிற்கும். அதை நீ மறந்துடாமல் எழுந்து வரணும் அப்படின்னு சொல்கிறான். இன்றைய தினம் ஐஸ்வர்யத்துக்காக பிரார்த்தனை பண்ண தாயாரே கர்வம் எதிலையுமே கூடாதுங்கிற. எனக்கு வித்தை இருக்குது அப்படின்னு கர்வம் இருந்தது அப்படின்னு சொன்னால் நல்ல உபயோகப்படுற நேரத்தில் அந்த வித்தை மறந்து போயிடுமா அவனுக்கு. அதுபோல் எல்லாமே அப்படிதான். கர்வம் இருக்கக்கூடாது, எப்போவுமே பரோபகாரம் இருக்கணும், இன்னொருத்தருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது என்றைக்குமே இருக்கணுமா. தன்னை நாடி இருக்கவர்கள் நன்னா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும், தன் குடும்பம் நன்னா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். எப்போவுமே இறைக்கிற கிணறுல தான் தண்ணி ஊறும். பணத்தை செலவு பண்ணாதான் பணம் நிற்கும். அது அப்படியே சேர்ந்துருக்குன்னா இவனுக்கும் உபயோகப்படாது, மற்றவர்களுக்கும் உபயோகப்படாது. இது மாதிரி புதுசாக கவர்மெண்ட்டில் ஏதாவது உத்தரவு போட்டான்னா அவன் எடுத்துன்னு போயிடுவான், யாருக்கும் தெரியாமல். இந்த பணம் யாருக்கும் செல்லாதுன்னு சொல்லி உத்தரவு வந்தது பாருங்க, அது மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்கிறா. அதனால தான் ஸ்ரீ சூக்தத்துலலாம் பிரார்த்தனை, க்ஷுத்பிபாசாம் அலாம் ஜேஷ்டாம் அலக்ஷ்மீர் நாசயாம்யகம். பசின்னு ஒரு பசின்னு ஒருத்தன் சொன்னான்னா பசின்னு சொல்லாதடான்னு சொல்கிறோம்ல வீட்டில், எப்படி பசின்னு நான் எப்படிம்மா சொல்லாமல் இருப்பேன்னு அவன் கேட்பான் குழந்தை. பசின்னு சொல்லாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்னா, அது சொல்கிற வரையும் இவன் சாப்பிடாம இருந்தான்னா அந்த வீட்டுக்கு மகாலட்சுமியினுடைய கட்டாட்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி இன்றைய தினம் பாசுரத்தில் அவெல்லாம் அது போல் எழுப்பி இந்த மாய மந்திரப்பட்டாலுங்கிற மந்திரப்பட்டா மந்திரிச்சு கட்டி வச்சிருக்கான்னு சொல்கிறா. அப்படிலாம் இல்லாமல் பகவானை வழிபடணும். அது போல உள்ளவர்களும் வழிபட்டாதான் இது நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறான். பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் இருக்கணும், இங்கே வந்து தாசத்வ கைங்கரியம் பண்ணணுங்கிற கோவிலை பெருக்கி புஷ்பம் பறித்து கொடுத்து பகவானை தரிசனம் பண்ணி அந்த திருமஞ்சனம் பண்ண வஸ்திரத்தை அந்த தீர்த்தத்தை புரோக்ஷணம் பண்ணி அந்த துணியை புழிஞ்சு உணர்த்தி அதை மடித்து கொடுத்து இந்த மாதிரி கைங்கரியங்கள்லாம் கோடீஸ்வரெல்லாம் பண்ணான்னா பல கோடிக்கு அதிபதியாக இன்னும் மாறுவாளாம். இதெல்லாம் நாம ஏன் பண்ணணும் அப்படின்னு நினச்சான்னா பகவானும் நாம ஏன் இவனுக்கு கொடுக்கணும்னு நினச்சிருவார். அதுபோல் இல்லாமல் எல்லாரும் பகவானை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லி கர்வம் இருக்கக்கூடாதுன்னு இன்றைய தினம் தாயார் அனுகிரகம் பண்றார். அனைவருக்கும் ஸ்ரீ பகவானுடைய பரிபூர்ணமான கிருபை இருக்கணும்னு பிரார்த்தனை பண்றோம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.